Kavimani Desiga Vinayagam Pillai கவிஞர் வரலாறு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் இதே நாள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் பிறந்திருக்காரு. அவருடைய பிறந்த நாள், அவருடைய வரலாறு இப்ப பார்க்கலாம் நம்ம. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸை, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மூணு நாளைக்கு முன்னாடி டுவெண்ட்டி தேர்டு ஜூலை வந்து நார்த்தில் இருக்க ஒரு டீச்சர் பாலகங்காதர் திலக்கை பற்றி வரலாறை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் போயட், தமிழ் கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளையோட பிறந்த நாள். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்துல தேரூர் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்திருக்காரு. சிவதாணு பிள்ளை ஆதிலட்சுமி அவங்களுக்கு பிறந்திருக்காரு. மூணாவதா பிறந்த பையனால அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க வணங்குற விநாயகர் பேரை வச்சிருக்காங்க. மனைவி பெயர் உமையம்மாள். இவருக்கு குழந்தை இல்லாதனால அவருடைய அக்கா பையன் மாதிரி வளர்த்திருக்காங்க. இவர் பிறந்த ஊர் அந்த அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கேரளாவை சார்ந்து இருந்ததுனால இவர் வந்து மலையாளமும் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. தமிழ்ல போயட் இவர். நாகர்கோயில் மாவட்டத்துல அவர் படிச்ச ஸ்கூல்லயே வாத்தியாரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் பெண்கள் கல்லூரியிலையும் இவர் வந்து ஆசிரியர் பணி பண்ணியிருக்காரு. சுமார் முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து ஆசிரியர் பணி பண்ணியிருக்காரு. ஸோ மிகப்பெரிய போயட் இவர். இவருக்கு வந்து தமிழ் சங்கம் வந்து நிறைய பதக்கங்கள் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பச்சையப்பன் கல்லூரியில விழால இவரை கவிமணின்னு சொன்னதாக வரலாறு சொல்கிறது. தமிழ் சங்கம் வந்து கவிமணின்னு சொன்னதாக வரலாறு சொல்கிறது. குழந்தைகளுக்காக நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு, மொழிபெயர்ப்பும் நிறைய பண்ணியிருக்காரு. எட்வின் அர்னால்ட் அவருடைய புத்தகம் லைட் ஆஃப் ஏசியாவை வந்து ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. பாரசீக கவிஞர் உமர் கையாம் அவருடைய பாடல்களையும் புத்தகத்தையும் தமிழ்ல வந்து இவர் மொழிபெயர்த்திருக்காரு. மனோன்மணியம் மறுபிறப்புன்ற பேர்ல தமிழ்ல வந்து திறனாய்வு கட்டுரை எழுதியிருக்காரு நைன்டீன் டுவெண்ட்டி டூல. நம்மளுடைய தேசிக விநாயகம் பிள்ளை வந்து நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. சென்னை பல்கலைக்கழகத்துல வந்து பேரகராதி உருவாக்கத்தில் மதிப்பியல் உதவியாளராக இருந்தார். கம்பராமாயணம் எட்டு பதிகளை தொகுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் நிறைய தமிழுக்காக பாடுபட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மறைந்த இவருக்கு வந்து தேரூரில் நினைவு நிலையம் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்டாம்பேஜ் போஸ்ட் ஸ்டாம்பேஜ்ல அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தபால் தலை வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐந்து அக்டோபர் மாதத்துல. ஆத்தங்குடியில் அண்ணாமலை அரசர் வந்து ஆத்தங்குடியில நிறைய பொண்ணும் பொருளும் இவருக்கு கொடுக்கும்போது அதை வாங்க மறுத்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய வரலாறை நம்ம இப்ப பார்த்தோம். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் தினம் ஒரு ஹிஸ்டரி சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வராங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.